இன்னொரு விஷயங்க, உங்களை கம்பேர் பண்ணும்போது அங்க கொஞ்சம் கம்மி தாங்க. அழகா சொன்ன.
இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா, புரியாம நான் பாக்குறேன்.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ, கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
இந்த வருஷம் பிக் பாஸில் அருரா நம்ம தவளா என்னெல்லாம் உள்ள போயாச்சு, இருக்கிற தற்கொலை எல்லாமே உள்ள போயாச்சு. ஆனால் நம்ம ஆண்டியை கூட்டு பார்க்கல. ஏண்டா நம்ம ஆண்டி எவ்வளோ பெரிய ஆள், எப்படிப்பட்ட ஆள், அவங்கள கூட்டு பார்க்காம நீங்கள் மட்டும் போயிருக்கீங்க. எவன்டா அந்த பிக் பாஸை நடத்துகிறவன், அவனுக்கு கொஞ்சமாட்டம் அறிவு இருக்கா?
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
மச்சான் அங்க பாரா.
உள்ள புத்திக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும் நான் என்ன கனவா கண்டேன்?
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இது வரைக்கும் ரீல்ஸ் பண்ணுற பேரில் நம்மளை தொல்லை பண்ண தொல்லை கடைசியில் வந்து Big Boss சொல்லியே போயிட்டு. ஆனால் ஒன்று, இது வரைக்கும் திவாகர் ஒரு ரீல்ஸை கூட பார்க்காதவங்க கூட இனிமேல் Big Boss பார்த்தே ஆகணும். அதுக்காக திவாகர் தொல்லையெல்லாம் பார்த்தே ஆகணும்.
மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே.
பாவம் தான் நீங்கள். ஆனால் ஒன்று, இது வரைக்கும் Big Boss பார்க்காத எல்லாருமே எஸ்கேப் தான்.
அது ஒண்ணு இல்லடா சாமிநாதா, கோயில்ல ஒரு பொண்ணை பார்த்தேன், அது அழகா இருந்தது, அதான் அண்ணனுக்கு செட் ஆகுமான்னு.
அக்கா மாதிரி இருக்குமா?
அதெல்லாம் ஆண்டிடா.
அப்ப ஓலே
அதெல்லாம் தாண்டிடா.
அந்த அக்கா மாதிரி இருக்குமா?
அந்த அக்காவே தான்டா கொக்கமக்கா.
சிதற வைத்தாள் ஒரு பார்வை வழியாலே என்னை பதற வைத்தாள், என்னை பதற வைத்தாள்.
இந்த பொண்ணை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு சில பேர் இந்த பொண்ணோட ஐடி கேட்டு கண்டிப்பாக வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோ நான் எடுத்தது வந்து ஃபேஸ்புக்கில், அதனால ஃபேஸ்புக் ஐடி தான் என்னால் சொல்ல முடியும். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்பப்பப்பப்பா, என்னத்த சொல்ல என்னத்த சொல்ல.
பயப்படாத, பயப்படாதா.
என்ன சொல்ல வரேன்னு தெரியும். இந்த மாதிரி வீடியோலாம் போட்டா கழுவி கழுவி ஊத்துறதுக்கு நிறைய பேர் படையெடுத்துட்டு வருவாங்க.
அவங்க நம்மளை வச்சு பேசி கொஞ்சம் பாப்புலர் ஆகணும்னா ஆகிட்டு போறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம அடுத்தவங்களை பேசி நம்ம பாப்புலர் ஆகல.
இவர் தெரியல? தெரியலையே. உனக்கு தெரியலையா? அட என்னங்கப்பா, இவர் தான் பாகிஸ்தான் அதிபர் முஷரப். ஏய் நான்சென்ஸ், அறுக்கு போற ஆடு மாதிரி மாலை போட்டு நிக்கிறேன், நீ யாருன்னு சொல்லு.
ஆமாம், ஆண்டி வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுறாங்க. அந்த சோசியல் சர்வீஸை நம்ம கேவலப்படுத்திட்டோம். ஆண்டி இப்படி பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்கன்னு நம்ம தப்பாக சொல்கிறோம் போல். ஆண்டிக்கு உடனே கோவம் வருது. ஆண்டி பண்ணுறதே ஆன்லைன் பிராத்தல் பண்ணுறாங்க, இதை ஆண்டி இப்படி பண்ணுறேன்னு நம்ம சொன்னால் நம்ம மேலேயே கோவப்படுறாங்க.
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு திங்கிறியா இல்லை பீலி திங்கிறியா பேப்பர், இந்த பொழப்புக்கு 4 பேர் கிகோலோ பையா.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
யாரா இருந்தா என்ன பாஸ்?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஒரு பொண்ணுக்கு இதே இடத்துல மீன் இருக்கும், உடனே அந்த பொண்ணுக்கு நம்ம மீனுன்னு பேர் வச்சிட்டோம். இந்த பொண்ணுக்கு அதே இடத்துல பட்டர்ஃப்ளை இருக்குது, உடனே இந்த பொண்ணுக்கு நான் பட்டர்ஃப்ளைன்னு பேர் வைப்பேன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு ஒரு பொண்ணுக்கு பேர் வைக்கதான் இங்கே வேலை நமக்கு.
நான் சொல்றது உங்களுக்கு புரியாது.
அப்ப புரியுற மாதிரி சொல்ல
சொல்றேன், இருந்தாலும் புரியாது.
ஏங்க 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 இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
என்னால் இப்போ கூட நம்ப முடியல. இது வந்து உண்மையாகவே உங்கள் ரீல் அக்கா தானா? இந்த ரீல் அக்கா வந்து இப்படி அடக்கடக்கமாக ட்ரெஸ்ஸே போடாத, இப்படி அடக்கடக்கமாக ட்ரெஸ் போட்டோம் அதில் கூட ஃபெயிலு. ஏன்னா இந்த தாவணிலாம் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க தான் போடுவாங்க. கல்யாணம் ஆச்சுன்னா சரி தான் கொடுப்பாங்க. அது கூட தெரில இந்த ரீல் அக்காக்கு.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா, அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டு.
முன்னாலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு, அது என்ன அழுகிறது?
இந்த ஆண்டிலாம் இப்படி பப்ளிக்கில் ரீல்ஸ் பண்ணும்போதே இந்த அளவுக்கு காமிக்கணும், அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருப்பானுங்க தெரியுமா, அவனுங்களுக்குலாம் எந்த அளவுக்கு காமிச்சிருக்கோம், எல்லாமே காமிச்சிருக்கோம், ஒன்றும் இல்லாமல் எல்லாமே காமிச்சிருக்கோம். ஏன்னா மூஞ்ச பார்த்தா அப்படி தான் இருக்குது.
அப்போ ஒரு 200 போடுறீங்களா?
காட்டுங்க ப்ளீஸ்.
லாஸ்ட் டைம், இதுக்கப்புறம் நான் உங்களை ப்ராமிஸா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
மருதாணி மருதாணி.
நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான், அதை கொடு.
இது எல்லாம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
வாழும் பயிருக்கு தண்ணீர் வேண்டும்.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது, இவங்கெல்லாம் இந்த மாதிரியான பிளேஸ்க்கு வீட்டில் இருந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போவாங்களா, இல்லாட்டா அந்த பிளேஸ்க்கு போய் அந்த பிளேஸோட அழகை பார்த்துட்டு அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்களா?
கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி
தெரியாது.
செத்த ஒரு ரூபா காபி சாப்பிடுறீங்களா?
காபி கீபிலாம் ஒண்ணு வேணாம், ஒன்னா வேற சொல்லுங்க, எங்க அண்ணன் பாக்கணும்.
ஐயா சூடா ஜலம் வந்துட்டு இருக்கு.
யூரின் மட்டும் இல்ல, மோஷனே போயிருப்பான்.
இந்த பொண்ணை நான் வந்து கல்யாணம் ஆகாத 90s கிட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க தான் பாவம் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. அதனால உங்களுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், வீட்டில் பேசி முடிச்சிடலாம்.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. அவன் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இவ லவ் வந்து தலையாட்டி கூட ரொம்ப நல்லா நிலைக்காது. ஏன்னா கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறவங்க கூட பிரிஞ்சு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவ லவ்லாம் ரொம்ப நாள் நிலைக்காது. குறைஞ்சது எத்தனை நாள் நிலைக்கும்? குறைஞ்சது ஒரு வருஷம், கிட்ட 2 வருஷம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்காது. பாருங்களேன் நீங்கள் வேணா.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிட்டு உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.